Hello friends, ரொம்ப நாள் கழிச்சு உங்களை பார்க்குறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நாள் வீடியோ போடாததுக்காக என்னை மன்னிச்சிருங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். கடைசி வீடியோலேருந்து நம்ம கண்டினியூ பண்ணுவோம். கடைசியாக ஒரு 10 வீடியோ போட்டிருப்பேன். இன்னும் ஒரு பேசிக் வீடியோவில் ஒரு 10 வீடியோ இருக்கும். அதை நம்ம முடிச்சிருவோம். இப்போ நம்ம கடைசி வீடியோலேருந்து கண்டினியூ பண்ணுவோம். லாஸ்ட் வீடியோவில் நம்ம மேஜர் ஸ்கேல்ஸ் முடிச்சிருப்போம். மேஜர் scales and notes அந்த வீடியோலேருந்து நம்ம கண்டினியூ பண்ணுவோம். And this is me Manova Prakash. Welcome to my class. Friends, நம்ம லாஸ்ட் வீடியோவில் மேஜர் scales and notes முடிச்சிருப்போம். அடுத்து நம்ம போக போகிறது minor scales and notes. இதே நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா கார்ட்ஸ் போக போகிறோம். கார்ட்ஸில் ஒரு 4 வீடியோ தான். அதுக்கப்புறம் பேசிக் வீடியோ முடிஞ்சிடும். ஓகேவா? இதில் ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஈஸி தான். minor scales and நோட்ஸ்னால் ஒன்றும் இல்லை. அதே ஆக்டேவில் 12 நோட்ஸ் இருக்குது. அதுக்குரிய மைனர் ரிலேஷன் என்னன்னு நம்ம பார்க்க போகிறோம். அவ்வளோதான். அந்த 12 கீஸ் என்னன்னா ஒரு ஆக்டேவ் இந்த சிலேருந்து அடுத்த சி, அதுக்கு முன்னாடி உள்ள பி வரைக்கும், சிலேருந்து பி வரைக்கும் இதுதான் ஒரு ஆக்டேவ். இதில் கீழே ஒயிட் கீஸில் 7 இருக்கும், மேலே பிளாக் கீஸில் 5 இருக்கும். இந்த கீஸோட நேம் தெரிலனா நீங்கள் லாஸ்ட் உள்ள வீடியோவில் பாருங்கள், நான் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ஓகேவா? இப்போ நம்ம இந்த minor scales and நோட்ஸில் போயிடுவோம். ஃபஸ்ட்டு இன்னைக்கு வந்து இந்த வீடியோவில் 4 கீஸ்க்குள்ள மைனர் ரிலேஷனை மட்டும் பார்த்துருவோம். ஓகேவா? இப்போ சி ஸ்கேல், அதோட 7 நோட்ஸ், இது மைனரில். ஓகேவா? C, D, D sharp, F, G, G sharp, A sharp, C. ஓகேவா? C, D, D sharp, F, G, G sharp, A sharp, C. Next வந்து டி. இந்த டியோட மைனர் ரிலேஷன் டி ஸ்கேல், அதோட 7 நோட்ஸ். ஓகேவா? D, E, F, G, A, A sharp, C, D. ஓகேவா? D, E, F, G, A, A sharp, C, D. ஓகேவா? நெக்ஸ்ட் இ. இந்த இயோட 7 நோட்ஸ் பார்த்துக்கோங்க. E, F sharp, G, A, B, C, D, E. ஓகேவா? E, F sharp, G, A, B, C, D, E. Next F, F, G, G sharp, A sharp, C, C sharp, D sharp, F. F, G, G sharp, A sharp, C, C sharp, D sharp, F. நீங்கள் வாசிக்கும் போது முன்னால் ஃபர்ஸ்ட்லேருந்தும் F, G, G sharp, A sharp, C, C sharp, D sharp, F அது வரைக்கும் போயிட்டு நீங்கள் ரிவர்ஸ்லேயும் வாங்க. F, D sharp, C, C sharp, C, A sharp, G sharp, G, F. இது மாதிரி நீங்கள் வாசிக்கும் போது உங்களுக்கு நல்லா ப்ராக்டிஸ் ஆகும். ப்ராக்டிஸ் பண்ணால் தான் நல்லா வாசிக்க முடியும். மனசில் வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.